வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஓடு வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி. தா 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 தா.
என்னடா அது பாண்டி கோயில கிடாவுக்கு குடல் சரிஞ்ச மாதிரி சரிஞ்சு கிடக்கு. என்ன மூலமா ஓதமா?
என்னடா இது?
Hi bro. தலைவா mkr Maruthamani ரசிகர் மன்றம் நாகமங்கலம் TN 63. வணக்கம் அன்பு தம்பிகளுக்கெல்லாம் வணக்கம்.
எங்கடா பொம்பளையா காணோம்?
அண்ணே, இது பொம்பளை இல்லாமல் பேர் சம்பளம் டப்பாவாடா? அது வீடு கட்ட முண்டுக்கல்லை ஏற்றிட்டு போறேன். என்னடா அது சரிஞ்சிருச்சு?
வந்தாலும் வாடி மதுரை சின்ன
என்னடா இது? ஐயோ
அது என்ன ப்ரோ? என்ன ப்ரோ?
ஊருக்கு போறேன்.
எது ஊருக்கு?
நானே ஊருக்கு போறேன்.
எங்க? அது என்னடா வச்சு தொலைச்ச? இருடா, ஊருக்கு போறியா? என்னடா?
ஐயோ சிக்கிருச்சே சிக்கிருச்சே சிக்கிருச்சே.
பேக்கு நிறைய பணம் வச்சிருக்கேன். மற்ற இடத்துல வச்சா யாரும் புடிங்கிட்டு போயிடுவாங்கன்னு தான் உள்ளுக்கு அங்கே வச்சுக்கிட்டேன். தேப்பிரியா உனக்கு இந்த பணம் வேணுமா? ஏன் பணம் பணம் ஏன் பணம்.
ஏன் பணம் பணம்.
அவன் என்ன சொல்றான்னா, உன்னை அவன் சொல்றேன், அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
என்ன சொல்றியா? அத என்ன சொல்றியா?
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன் ஜெயா, உன்னைய அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
அத என்ன சொல்றியா? அத என்ன சொல்றியா?
ஏய் மயிர் மாலா சொல்றான்டி.
ஏ என்ன நான் சொன்னது கேட்கலையா? ஏன் பணம் பணம் ஏன் பணம் பணம்.
அவன் என்ன சொல்றான்னா, உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
என்ன சொல்றியா? என்ன சொல்றியா? அத என்னையா சொல்றியா?
நீ திருந்த மாட்டேடி சக்காலத்தி மயிர் மாலை.
தெரிஞ்சாதான் கேட்க மாட்டேன்ல.
என்ன?
ஒன்னையா
அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே.
முதல்ல எதா இருந்தாலும் சொல்லிவிட்டு பண்ணுவாங்க, இப்பெல்லாம் சொல்லாமலே பண்றியாலே.
ஆமா, அண்ணன் பெரிய திருவாசகம் சொல்றாரு. மூடுறா மயிர் மாதிரி.
அவர் என்ன சொல்றியா?
அவன் என்ன சொல்றான்னா, உன் மேல உன்னைய நோக்கமா அவன் சொல்றேன், உன்னைய ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்து அவன் செய்யறோம்னு அவன் சொல்றேன்.
என்ன சொல்றியா? அதான் என்ன சொல்றியா? என்ன செய்யற சொன்ன?
உளுந்த நல்லா உளுந்த ஆட்டி உளுந்த கூட போட்டு கம்பியை விட்டு நம்பி நம்பி எடுக்கிறோம்னு சொன்னேன். என்ன சொன்னேன்? என்னடா என்னடா அவனும் சொன்னவன் இல்லை, நானும் சொன்னவன் இல்லை. என்னடா
ஐயோ
ஏன் ஊரே சிரிக்குது? எனக்கே படபடன்னு இருக்கு.
கலட்டணுன்னே மாசமாயிடுச்சு. தண்ணி.
நல்ல வேளை நான் நீங்க நினைச்ச ஏப்பா அவட ஏதோ.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. போறா போறா.
இந்த மருதமணிட்ட வச்சுக்க ஆள் வச்சு புலந்துருவேன் உன்னைய.
அண்ணே அண்ணே, டீ சமோசா
அவன்கிட்ட ஓட்டிக்கிறேன் இந்த ஓட்டலாம். டீ காபி வடை சம்சே.
அது என்ன? எது இடையில ஏதோ வடை சொல்றாரு, என்ன வடை?
வட பேரு.
காபி வடை சம்சே.
ஐயோ நைட்டப்பா
என்னடா வைக்கிற?
டீ காபி வடை சம்சே.
அது என்ன வடை?
முட்டை வடைன்றேன்.
மச்சான், அது நைட்டப்பா.
டீ காபி வடை சம்சே.
ரெண்டு பேரும் என்னை பாடா படுத்துறாங்களா? நீ இங்கிட்டு வாத்தா, நீ மயிர் மக அங்கே போயிடுவேன். பெரிய சர்க்கிள் மக அங்கிட்டு வா.
காபி வடை சம்சே முட்டை போண்டே
முட்டை போண்டாவா?
சம்சே.
ஏ அழகா இருக்குடா.
கூதி எனக்கு அந்த கிரிக்கெட் வேலை பண்ணக்கூடாது.
என்னடா அது?
டீ காபி வடை சம்சே சேப்புரியா டீ காபி வடை சம்சம்.
பாரு, ஒன்னே எட்டு அவன் ரெவடி ஆயிட்டேன். அடி என்னங்கிற தங்க இதை இழந்த காட்டு சிங்க.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம். போடு. ஹே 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 ஹே.
வாடகைக்கு விடுறது பெஞ்சு டேபிள், பாத்திரம் வாடகைக்கு விடுறது, கல்யாணம் காது குத்து குத்துக்காது சடக்கு, பாத்திரம் வாடகை விடுறது, கவிக்காது குத்துக்காது, இது இது பண்றது, உச்சில உத்துறது, பாத்திரம் வாடகைக்கு விடுறது, கல்யாணம் காது குத்து குத்துக்காது புத்துல உத்துறது.
அது போடா.
நான் பார்த்தா என் பொழப்ப பாப்பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய் மொட்டை நாக்கு முண்டை ஒழுங்கா சொல்லி தொலை முத.
கொட்டை ஓடுறது அது ஓடுறது
ஐயோ கொட்டகை போடுறது.
இல்லை இவன் யாரா கம்மா கண்ட மாதிரி என்னை போட்டு பாடா படுத்துறாங்க. போடா போடா.
வாடகைக்கு பாத்திரம் டேபிள் விடுறது டேப் விடுறது.
நான் அவன் என்ன கண்ண காத்திருக்கானோ? ஏன் லாலாங்கிற லோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புறதா வீணா. ஏ லாலாங்கிற லூனா கே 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 கே. என்னடா கக்கூச பேத்து கொண்டாட்டாப்ல.
ஏ இது நாடகமா விளம்பர கம்பெனியாடா?
புடிச்சுக்கிறியா? வெளியே இருந்துக்கிறேன்.
போடா. கப்ளிங் ஓஸ் தான்டா. ஐயனே பாடா படுத்துறாங்கல்ல இந்த நாடகத்துல, போங்கடா.
புள்ள குட்டா புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி ஓட்ட புள்ள. என் தலைவர் நடையை பார், உடையை பார், தலையை பார், மீசையை பார். கட்ட புள்ள குட்ட புள்ள ஏ ஏ ஏ ஏ கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி ஓட்ட புள்ள. நாக்கு வந்த புள்ள பொன்னம்மா.
ஒளியும் ஒளியும் கரண்ட் போனா
Take it easy policy.
என்னடா ஒளி ஒளி
Urvashi Urvashi take it easy Urvashi. ஊசி போல உடம்பிருந்தா தேவையில்ல பாலிசி. வாழ்க்கையில் வெல்லவே டேக் it easy policy. வாலிபம் வாழ்க்கையில் வாலிபம் ஒரு fancy. Urvashi Urvashi take it easy Urvashi.
பூஜை அத்தி மூஞ்சில ஊத்தி விட்டானா பத்தியா? எங்க இளங்கொடி கலவாங்கிறான் பாரு. ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, எனக்கு போட்ட ஜோடியில் நீங்கள் எதுக்கு பங்கு போடுறீங்க மிஸ்டர் கினி கோழி மண்டை? என்ன புடி மாடு மைத்த புடுங்கிற மாடு இரு பங்காளி.
அண்ணே அண்ணே உன்னோட புத்திரம்
பொன்னாடை வெள்ளிக்குறிச்சி கிராமத்தார் சார்பாக பப்பனாக நடித்துக் கொண்டிருக்க அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் சேப்பரியாக போட்டாச்சா?
போட்டாச்சா?
இங்கே வானே, நடுவில் வானே. இது என்ன குட்டிடா அது?
சூனா பானா.
உன் முகரைக்கு எதுக்கு இத்த தண்டி மீச?
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய
சொல்லு முண்டை.
அதான் நான் சொல்ல மாட்டேன்னா, பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய இந்த வெள்ளிக்குறிச்சி சீமையில் வாழக்கூடிய அத்தனை ரசிகர் நல்ல உள்ளங்களுக்கும், இந்த மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய MK Radhakrishnan மற்றும் காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் தம்பி கீழக்கொடுமலூர் கனி அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். ஏ செய்ய வரியா?